bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நாம பார்க்கவிருப்பது பிரேத சாபம், பிரேத தோஷம். இந்த ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஆனா அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல நிறைய பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகளுக்கு இந்த தோஷமும் சாபமும் காரணமா இருக்கு. அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இந்த பிரேத தோஷம் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். பிரேத தோஷம் அப்படின்னா ஒரு வீட்டுல யாரோ ஒருத்தங்க, பெரியவங்க யாரோ ஒருத்தர் மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த மரணம் அடைந்த அந்த வீட்டுல அந்த பிரேதத்தை, அதாவது அந்த இறந்தவங்களை வச்சுக்கிட்டு சண்டை போடுது. அதாவது சண்டை ஏதாவது ஒரு காரணத்தினால பிரச்சனைகள், அந்த குடும்பத்தினருக்குள்ள வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் ஏதோ ஒண்ணு அந்த நேரத்துல, அதாவது அந்த ஆத்மாவை, அந்த பிரேதத்தை வச்சு வச்சு வீட்டுல வச்சிருந்து இந்த மாதிரியான ஒரு சண்டை சச்சரவுகளை நம்ம செய்யறது அப்படிங்கும்போது அது அந்த பிரேதத்துக்கு அது நம்ம ஏற்படுத்துற ஒரு அவமானம். அப்ப அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே போல தாண்டி போறது அப்படின்னு சொல்றோம், அந்த பிரேதத்தை தாண்டி போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆஹ் பிரேத தோஷம் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். இப்போ ஆஹ் நிறைய வீடுகள்ல பார்த்திருப்போம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். இல்ல இவங்க வரக்கூடாது. இப்போ ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆஹ் எவ்வளவோ இல்ல முன்னாடி தலைமுறைகள்ல நடந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆஹ் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தவிர்ப்பது அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதையா இருக்கும். இப்ப இதனாலதான் இந்த பிரேத தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து பிரேத சாபம். இப்போ பிரேத சாபம் அப்படின்னா என்னன்னா, இறந்தவர்கள் யாரா வேணா இருக்கலாம். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, இல்ல வீட்டுல அஹ் வேறு யாரும் இறந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது அவர்களை அவதூறாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதாவது இப்போ நம்ம காதால கேட்டிருப்போம், எங்க அப்பா எனக்கு எதுவுமே செய்யல, எங்க அம்மா எதுவும் செய்யல, தாத்தா பாட்டி எதுவும் சேர்த்து வைக்கல. இப்போ ஆஹ் இந்த மாதிரி கூட இல்லாம இன்னும் கடுமையா விமர்சிக்கிறது, அந்த இறந்த ஆன்மாக்களை நம்ம வந்து அவமானம் செய்யறது, அவர்களை பற்றி தவறாக பேசுறது அப்படிங்கிறது ஒரு பிரேத சாபத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரு ஜாதகத்துல எப்படி வந்து பார்க்கிறோம் அப்படின்னா, மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் வழியா பார்க்கிறோம். மாந்தி வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஆஹ் மாந்தியை பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்று இந்த ரெண்டு இடங்களும் பிரச்சனை இல்லை. மற்ற இடங்கள்ல நிற்கும் போது லக்னத்திலேயோ அல்லது ஆஹ் சந்திரனோட மாந்தி, சூரியனோட மாந்தி, சனி மாந்தி இணைவு, கேது மாந்தி இணைவு, ராகு மாந்தி இணைவு, இந்த மாதிரியான கிரக நிலைகள் ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கும்போது அந்த ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யணும். அதுக்கான பரிகாரங்களை வந்து ஆஹ் சாந்தி பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. சோ இப்ப இந்த மாதிரியான ஜாதகங்கள், ஜாதகர் எந்த மாதிரியான துன்பத்தை அனுபவிப்பாரு அப்படின்னு கேட்டா, ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து நோய் இருக்கும். அந்த நோய் வந்து ஆஹ் என்ன நோயினே வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ உடம்பு பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோயை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே நம்ம நோயை கண்டுபிடிச்சாலும் அதுக்கு வந்து மருத்துவம் வந்து தொடர்ந்துட்டே இருக்கும். ஆஹ் இந்த மாதிரி தீராத நோய், அதே சமயம் தீராத கடன், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஆஹ் காலம் காலமா அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அதே போல இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்து என்னைக்குமே தீராம பரம்பரை பரம்பரையா இருக்கும். இப்ப இந்த மாதிரியான ஆஹ் விஷயங்களை கொண்டு பொதுவா ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த நான் சொன்ன மாதிரியான அந்த மாந்தி பிரச்சனைகள் வந்து இருக்கும். இப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அஹ் மாந்தி எந்த இடத்துல இருக்கு, அந்த மாந்தியோட இணைவுல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு, இதெல்லாம் பார்த்து ஆஹ் ஒரு பரிகாரத்தை வந்து முடிவு செய்யலாம். ஒரு சில பொதுவான பரிகாரங்களை வந்து நான் சொல்றேன். ஆஹ் இது வந்து பொதுவான பரிகாரம் தான். அந்தந்த ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம ஒரு சில ஆஹ் அவங்களுக்கான வழிகாட்டுதல்களை செய்ய முடியும். பொதுவான விஷயங்கள் பார்த்தா நீங்க வந்து ஆஹ் மாந்தியால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்ல பிரேத சாபம் பிரேத தோஷம் இருந்தது அப்படின்னா நீங்க பிரேதங்களை வழிபடணும். அதாவது என்ன அப்படின்னா இறந்தவர்கள், அது உங்க சொந்த பந்தங்களை எங்கேயோ போறோம் அப்படின்னும் போது அந்த இறந்த ஆன்மாக்களுக்கு மரியாதை செய்யணும். வீட்டுல துர்மரணம் அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ஆஹ் சாந்தி பூஜைகள், தர்ப்பணங்கள் இதெல்லாத்தையுமே வந்து கட்டாயம் செய்யும் போதுதான் அந்த வம்சம் வளர்ச்சி அடையும். இது தவிர ஆஹ் கோயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாந்திக்கான கோயில் அப்படிங்கும்போது ஆஹ் திருவாலங்காடு கோயில் வந்து நம்ம சொல்லலாம். ஆஹ் யமதர்மன் த கோயில் கொண்டுள்ள அந்த ஸ்தலங்களை வந்து தரிசனம் செய்யலாம். ஸ்ரீ வாஞ்சியம், திருப்பஞ்சீலி அந்த மாதிரி தலங்களை வந்து வழிபட்டு வரும்போது இந்த பிரச்சனைகள்ல இருந்து தாக்கத்தை வந்து குறைச்சிக்க முடியும். ஆஹ் ஒரு சரியான வந்து ஜாதகம் ஆஹ் ஜாதகத்தோட ஆஹ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும். இது ஆய்வுகள் நம்ம செஞ்சு மட்டும்தான் எந்தெந்த ஜாதகர் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்க்க முடியும். ஆஹ் இந்த பிரச்சனைகளை சரி பண்ணோம் அப்படின்னா காலம் காலமா தொடர்ந்துகிட்டு இருக்க இந்த மாதிரியான நோய், கடன், தீராத பகை பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியும். நன்றி, வணக்கம்.